கருணாவதி சித்தாண்டி நெஞ்சில் பொருத்த மாதிரி இருக்கா, உடம்பெல்லாம் சரியான.
எவ்வளோ காலம்?
ஒரு வருஷமாக வச்சு.
ஒரு வருஷம் அப்படி நெஞ்சில் பொறுத்த மாதிரி
இல்லை, குத்துவேன்.
குத்துது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் leave in Jesus name, leave. பாருங்க, இப்ப பொறுத்து இருக்காண்டு பாருங்க. மூச்செடுங்க. முதல்ல இப்படி மூச்சு எடுக்கலாம்,
இல்லை.
இல்லாட்டி பொறுத்த மாதிரி இருக்கு.
ஓ ஓ
இப்போ லேசா இருக்கு. பாருங்க, இடுப்புல நோய் இருக்கு.
குத்துற அப்படி.
எவ்வளோ காலம்?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம்.
கை காலெல்லாம் அப்படி குழப்பையில.
கை உயர்த்துங்க, ரெண்டு கையும் உயர்த்துங்க, நல்லா உயர்த்துங்க. லேசா இருக்கா? ஆ, பார்த்தீங்களா? இயேசு சுவாமிக்குள் விடுதலை கொடுத்தா எல்லா வியாதியும் போயிடும். எப்பயுமே இயேசுல நம்பிக்கையா இருங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கரங்களை தட்டியா பாக்கு.